Manali Ennore பகுதிகளில் வசிக்கும் மக்களின் பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தமிழக அரசு புதிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. சென்னை எண்ணூரில் கடந்த மாதம் ஏற்பட்ட அம்மோனியா வாயு கசிவால் அப்பகுதி மக்கள் மூச்சு திணறலால் பெரும் பாதிப்படைந்தனர். இதனால் சுமார் நாற்பத்தி இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வீடு திரும்பிய நிலையில் அம்மோனியா வாயு கசிவு ஏற்பட்ட தொழிற்சாலையை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தற்காலிகமாக மூடியுள்ளது. ஆனால் அதனை நிரந்தரமாக மூடக்கோரி மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் manali ennore பகுதி மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு புதிய அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் மாசு கண்காணிப்பு மையத்தை அமைத்து கழிவுகள், பறக்கும் சாம்பல் வெளியேற்றம் மற்றும் நீர்நிலைகளின் தரத்தினை ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளது. அதேபோன்று அவசரகால நடவடிக்கை குழு அமைத்து சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யப்படும் என்றும், கத்திவாக்கத்தில் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் தரமுயர்த்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகத்தில் இருந்து ஈர சாம்பலை கொண்டு செல்லும் குழாய்கள் புதுப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக அம்மோனியா வாயு கசிவு குறித்த விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.